படிப்படியாக இப்போ மேற்சொன்ன விடயங்களை நீங்கள் செய்யாவிட்டால் என்னென்ன நடக்கும் என்று ஒன்றொண்டா நான் தெளிவாக கடந்த ரெண்டு வருடமாக சில பேர் இருக்கணும். சில பேர் என்ன எனக்கு பேருக்கு அதான் சம்பவம் நடந்திருக்கு, யாரும் வெக்கத்தில் வந்து வெளியில் இதில் சொல்றதில்லை. ஒரு சில தீர்வுகள் இருக்குது. அது என்ன தீர்வு என்றால், நீங்கள் ப்ரெஃபெக்சூர் அதாவது போலீஸில் போயிட்டு வந்து இந்த பிரான்ஸுக்கும் உங்களுக்கும் இடையான தாஷ்மோ அதாவது அந்த இணைப்பை காட்ட வேண்டும். அந்த கிரைசியம் அதாவது அதற்குரிய பின்விளைவுகளை அதாவது சட்ட நடவடிக்கைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி கட்டாயம் வரும். நாங்கள் எங்களுடைய நாடுகளுக்கு சென்று விட்டால், நாங்கள் எங்கள் நாட்டுக்கு போயிட்டால் என்ன மாதிரி, அப்போ நாங்கள் தப்பிடலாம் தானே, இல்லை தப்ப முடியாது. எனக்கு விசா புதுப்பிக்கப்படாவிட்டால் நான் சோம் பப்பி அதாவது விசா எல்லாம் வந்துட்டால் இந்த கடன்களுக்கு என்ன ஆகும்? அதுக்கும் உங்களுடைய விசா முடிகிறதுக்கும் அல்லது முடிஞ்ச விசாவுக்கும் விசாவுக்கு எதுவும் பிரச்சனை வந்தாலும் அதுவும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அப்போ நீங்கள் நினைக்கலாம் என்னன்றது சாத்தியமாண்டு, நூறு வீதம் சாத்தியம். அது இப்பத்திய சூழலில் தொழில்நுட்பம் இவ்வளவு வளர்ந்திருக்கும் பொழுது நீங்கள் இங்கே விசாவோட வாழ்ந்த நபர் தானே. சில நேரம் அந்த பிரெஞ்சு அரசாங்கத்தால் ப்ரிஃபெக்சரால் வந்து சொல்லப்பட்ட நிபந்தனைக்கு இல்லை நாங்கள் வரையில்லை. அப்போ சொந்த நாடுகளுக்கு போனால் நாங்கள் இதிலிருந்து விடுபடலாம் என்று நினைக்க முடியாது.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், இது Kisho TV, நான் கிஷோ. இன்றைக்கு இந்த வீடியோ பதிவில் நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்னென்றால், ஒரு ஆள் கொமெண்ட்ஸ் போட்டிருந்தார். அந்த கொமெண்ட்ஸுக்கு தான் பதில் ஒன்று சொல்ல போகிறோம். அது ஒரு முக்கியமான கொமெண்ட்ஸ். நிச்சயமாக இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க, உங்கள் எல்லோருக்கும் அது பல நாள் கேள்விகளுக்கு ஒரு தெளிவு ஏற்படுத்தும். அப்போ என்ன கேட்டிருந்தார் என்று சொல்லி சொன்னால், பாலசுதன் வந்து கேட்டிருக்கிறார், விசா புதுப்பிக்கப்படாவிட்டால் நாம் செலுத்த வேண்டிய வங்கி கடன்கள் என்ன ஆகும் என்று கேட்டிருக்கிறார். இது எந்த வீடியோவுக்கு வந்த கொமெண்ட்ஸ் என்றால், இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முதல்ல நான் நிறைய நாளைக்கு முதல்ல ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் தேதி தை மாசத்துல இருந்து இந்த குடியேறிகளுக்கான சட்டங்கள் வந்து அதிகமாக மாற்றம் அடையுது. விசாக்கள் எல்லாம் புதுப்பிக்கிறதுக்கு வந்து ரெண்டு மொழி பரீட்சை, அதாவது பிரெஞ்சு மொழி பரீட்சையும் இன்னும் ஒன்று எக்ஸாமா சிவிக் என்று சொல்ற குடியியல் பரீட்சையும் வந்து கட்டாயம் செய்யப்பட்டிருக்க வேண்டும் விசாக்கள் புதுப்பிக்கிறதுக்கு. அதாவது வருட விசாக்கள் ரெண்டு வருஷம் நாலு வருஷம் அல்லது ஒரு வருஷம் விசா ஆண்டாலும் சரி, அல்லது பத்து வருஷம் விசா ஆண்டாலும் சரி, இமிகிரண்ட் விசாவோ ரெஃப்யூஜி அதாவது அகதி விசாவோ என்னென்றாலும் என்று சொல்லி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோன்னு தெளிவாக விட்டுருந்தேன் நான். அதை பார்க்காதாக்கள் இந்த வீடியோன்ற இறுதியில அது வரும், நீங்கள் அந்த வீடியோ பாருங்க. அப்போ அந்த வீடியோ பார்த்து போட்டு அதில் நிறைய பேருக்கு ஏற்கனவே இப்படியெல்லாம் புதுப்பிக்காம எல்லாம் விட்டு கடந்த ரெண்டு வருடங்களில் கொஞ்சம் பிரச்சனை போய்கொண்டு இருக்குது நிறைய ப்ரிஃபெக்சர்களில். அப்போ நான் அந்த வீடியோவில் சொன்னதுக்கு வந்து அவர் கேட்டார், ஓகே, அதாவது நாங்கள் இப்போ ஒரு ஆள் வந்து இந்த பிரெஞ்சு அரசாங்கத்தால் வகுக்கப்பட்ட நிபந்தனைகளுக்குள்ளே ரெண்டு எக்ஸாம் வந்து முடிச்சிருக்க வேணும், ரெண்டு பரீட்சை வந்து முடிச்சிருக்க வேணும், மொழி வந்து வேயா வரைக்கும் நீங்கள் இதெல்லாம் வந்து காட்டு மாத்திரை என்றால் முடிச்சிருக்க வேணும். அப்படி செய்யாட்டி நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், உங்களுடைய விசாக்கள் அதாவது கேத் அல்லது கேத் செஜூர் இவைகள், அதாவது விசாக்கள் என்று பேச்சு வழக்கில் சொல்லுவீங்கள், இவைகள் புதுப்பிக்கப்படாது. அப்போ இவைகள் புதுப்பிக்கப்படாட்டி என்ன நடக்கும் என்று சொன்னால் இந்த சமூக உதவிகள், செக்யூரிட்டி சோசியல், காஃப், வேலை, பேங்க் எல்லாமே தானாக நிற்கும். அப்போ நின்றுட்டால் விசாவும் முடிஞ்சது. அந்த நபர் வந்து ஒரு சோம்பப்பி, அதாவது ஒரு விசா இல்லாத நபராக தான் இருக்க போறார். அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட நிபந்தனைகள் டாக்குமெண்ட்கள் இல்லாட்டி இனி வரும் காலத்தில் விசா வந்து புதுப்பிக்கப்படாமல் தான் இருக்க போகிறது. அப்படித்தான் இப்போ ஏற்கனவே கடந்த ரெண்டு வருடமாக சில பேர் இருக்கணும். சில பேர் என்ன, எனக்கு பேருக்கு அதான் சம்பவம் நடந்திருக்கு, யாரும் வெக்கத்தில் வந்து வெளியில இதில் சொல்றதில்லை, பல வருடங்கள் வாழ்ந்தாக்களுக்கு. அப்போ அவர் கேட்டிருந்தார், ஓகே இப்படி சில நேரம் அந்த பிரெஞ்சு அரசாங்கத்தால் ப்ரிஃபெக்சரால் வந்து சொல்லப்பட்ட நிபந்தனைக்கு இல்லை நாங்கள் வரையில்லை. இப்போ ஒரு பத்து வருஷ கார்டு வச்சிருக்கிறேன் நான் நான் வந்து அந்த மொழி பரீட்சை என்னட்ட இல்லை, நான் வந்து மொழி படிக்க இல்லை, டிப்ளோமா டிப்ளமோம் இல்லை, குடியியல் எக்ஸாம் சிவிக் என்று சொல்கிறேன் அதுவும் நான் செய்யலைன்றா எனக்கு புதுப்பிக்க மாட்டேன். அப்போ நான் ஒரு வீடு வாங்கியிருந்தாலோ, அதாவது வீட்டு கிரெடி, அதாவது கிரெடிட் இம்மொபிலியர் வந்து வாங்கியிருந்தாலோ, அல்லது ஒரு கிரெடிட் பர்சனல் ஒரு தனிப்பட்ட கடன் வாங்கியிருந்தாலோ, ஏதோ ஒரு வகையில் பிரெஞ்சு வங்கியில் நான் கடன் வாங்கியிருந்தால் எனக்கு விசா புதுப்பிக்கப்படாவிட்டால் நான் சோம் பப்பி, அதாவது விசா எல்லாம் வந்துட்டால் இந்த கடன்களுக்கு என்ன ஆகும் என்று கேட்டிருந்தார் பாலசுதன் கேட்டிருக்கிறார். இது வந்து வேறையும் முந்தியும் வந்து நிறைய பேர் நான் படிப்பிக்கல வகுப்புலையும் கேட்டிருக்கிறேன், தனிப்பட்ட ரீதியில் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து இது எனக்கு பேர் கேட்டபடியாக நான் ஒரு வீடியோவாக செய்து வெளியிடலாம் மட்டும் நான் யோசிச்சேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நிச்சயமாக உங்களுடைய கொமெண்ட்ஸுகளை தெரிவித்து விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் வந்து என்ன மென்மேலும் இது மாதிரியான முக்கியமான வீடியோக்கள் வந்து வெளியிடுவதற்கு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். சரி, நாங்கள் இனி வீடியோக்குள்ளே போவோம். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் கேட்ட கேள்விக்கு ஏற்ற மாதிரி விசா புதுப்பிக்கப்படாட்டி விசா இல்லை, அதாவது முடிஞ்ச விசா என்றாலும் விசா தான் முடிஞ்சிருக்குமே தவிர நீங்கள் பிரெஞ்சு வங்கிகள் பெற்ற கடன்கள் கிரெடி வந்து அப்படியே தான் அது இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்கள் பெயரில் வாங்கப்பட்ட வங்கியில் வாங்கப்பட்ட கடனுக்கு எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கும் உங்களுடைய விசா முடிகிறதுக்கும் அல்லது முடிஞ்ச விசாவுக்கும் விசாவுக்கு எதுவும் பிரச்சனை வந்தாலும் அதுக்கும் வங்கிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. ஏனென்றால் லபாங் வந்து அதாவது வங்கி வந்து வேற தனி டிபார்ட்மெண்ட், ல ப்ரெஃபெக்சர் டு போலீஸ் வந்து வேற டிபார்ட்மெண்ட், அதாவது ரெண்டும் வந்து பிரான்ஸில் உள்ள தனித்தனி டிபார்ட்மெண்ட்டுகள், தனித்தனி திணைக்களங்கள். ஒரு திணைக்களம் தருகிற பிரச்சனைக்கு வந்து அடுத்த திணைக்களம் வந்து பொறுப்பாகாது. அப்போ நிச்சயமாக உங்களுக்கு விசா முடிஞ்சிருந்தாலும், விசா வச்சிருந்ததுக்கு அப்புறம் விசா இல்லாமல் போயிருந்தாலும் உங்கள் பேரில் வாங்கப்பட்ட கடன் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் நிச்சயம் அதை கட்டத்தான் வேண்டும். அப்போ நான் சொன்ன மாதிரி ரெண்டும் வந்து வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டுகள், ஒன்றை நீங்கள் மற்றொன்றுக்கு காரணம் சொல்ல முடியாது. அப்படி நீங்கள் வாங்கப்பட்ட கிரெடி, அதாவது கடன் வந்து நீங்கள் செலுத்தாவிட்டால் அதற்குரிய பின்விளைவுகளை, அதாவது சட்ட நடவடிக்கைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி கட்டாயம் வரும். இனி இந்த வீடியோ பதிவில் வந்து படிப்படியாக இப்போ மேற்சொன்ன விடயங்களை நீங்கள் செய்யாவிட்டால் என்னென்ன நடக்குமென்று ஒன்றொண்டா நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. அப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி பிரான்ஸில் நீங்கள் ஒரு வங்கியில் கடன் வாங்கிட்டீங்களே ஆனால் உங்களுக்கும் வங்கிக்கும் இடையான ஒரு கொந்த்ரா சிவில், அதாவது ஒரு சிவில் கொந்த்ரா உண்டு தானே தவிர அது ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தில் வந்து நீங்களும் வங்கியும் மட்டும்தான் சம்பந்தப்பட்டிருப்பீங்களே தவிர வேறு ப்ரிஃபெக்சூரோ வேறு எந்த டிபார்ட்மெண்ட்டும் அதில் சம்பந்தப்பட்டிருக்காது. அவைகளதும் பிரச்சனை தந்தாலும் நீங்கள் அதை வந்து ஒரு காரணமாக சொல்ல முடியாது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்னது மாதிரி தான் ப்ரிஃபெக்சர் வந்து உங்களோட கேக்டிசேஜோட விசா வந்து புதுப்பிக்கிறதுக்கு மாட்டேன்னு சொல்லி ரெஃப்யூஸே பண்ணினாலும் நிராகரித்தாலும் உங்களுடைய கடன் வந்து அப்படியே தான் இருக்குது. நீங்கள் கட்டாயம் அந்த கடனை திருப்பி அடைக்கத்தான் வேண்டும். நீங்கள் சோம்பப்பியாக வந்தால், விசா இல்லா நபராக வந்தாலும் அது எந்த வகையிலையும் உங்களுடைய கடனை வந்து அனுலே பண்ணாது. அதாவது உங்களுடைய கடன்களை வந்து அது கேன்சல் பண்ணாது. அது கட்டாயம் கட்டப்படவே வேண்டும். அப்போ நீங்கள் இன்னும் ஒன்றையும் யோசிக்கலாம், ஓகே நாங்கள் எப்படியும் இங்கே இருந்தால் தானே, பிரான்ஸில் இருந்தால் தானே வங்கி வந்து ஏதோ ஒரு வழியில் எங்கள்கிட்ட அந்த கடனை வந்து வசூலிக்க பார்க்கும். நாங்கள் எங்களுடைய நாடுகளுக்கு சென்று விட்டால், நாங்கள் எங்கள் நாட்டுக்கு போயிட்டால் என்ன மாதிரி, அப்போ நாங்கள் தப்பிடலாம் தானே, இல்லை தப்ப முடியாது. அப்போ அப்படியான சூழ்நிலையில் உள்ள ஒரு நபருக்கு முதலாவதாக வங்கி என்ன செய்யும் என்றால் போங்து பிரான்ஸில் அந்தர்தி பண்ணும். அதாவது பிரான்சினுடைய மத்திய வங்கியில் வந்து அந்த நபருடைய பேர் வந்து புளோக்கே பண்ணப்படும் என்றால் உங்களுக்கு அந்த கடனை கட்டும் வரையும் நீங்கள் பிரான்சில் எங்கேயுமே எந்த ஒரு வங்கியிலையும், தனியார் வங்கியிலையும் சரி, அரச வங்கி என்றாலும் சரி, எங்கே என்றாலும் உங்களுக்கு கணக்கு திறக்க முடியாத மாதிரி நீங்கள் அந்தர்தி பண்ணப்படுவீர்கள், அதாவது தடை செய்யப்படுவீர்கள். அதை முதலாவதாக வங்கி செய்யும். அடுத்ததாக வங்கி என்ன செய்யும் என்றால் உங்கள் மீது பிரான்சின் சிவில் சட்டத்தின்படி உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும். வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தால் உங்களுடைய பெயர்களில் வந்து ஒரு வீடு இருந்தாலோ அல்லது ஒரு வியாபார ஸ்தாபனம் இருந்தாலோ அல்லது வாகனமோ அல்லது வேறு வங்கிகளில் நீங்கள் கணக்கு வச்சிருந்த அதில் ஏதாவது பணம் இருந்தாலோ இவைகள் எல்லாத்தையும் நீதிமன்றம் மூலமாக அந்த கடனை அடைப்பதற்காக வங்கி பெற்றுக்கொள்ளும். சரி, அப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி இங்கே கடனை வச்சுக்கொண்டு நீங்கள் உங்களுடைய சொந்த நாட்டுக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. அப்படி இருந்த வங்கி விடாது. அதாவது அக்கார்ஸ் இன்டர்நேஷனல், அதாவது சர்வதேச உடன்படிக்கைகளின்படி அந்த கடன்களை வங்கியால் உங்களிடமிருந்து மீள பெற முடியும். அது என்ன மாதிரி என்றால் பெரும்பான்மையான நாடுகள் வந்து ஐரோப்பிய நாடுகளோட பல உடன்படிக்கைகளை செய்திருக்குது. வர்த்தக உடன்படிக்கைகள், இந்த குற்றவாளிகள் உடன்படிக்கைகள், வங்கி சார்ந்த நிதியியல் உடன்படிக்கைகள் என்று நிறைய உடன்படிக்கைகள் வந்து பல நாடுகள் ஐரோப்பிய நாடுகளோட செய்திருக்கு. ஐரோப்பிய நாடுகளும் அந்த நாடுகளோட உடன்படிக்கைகளை செஞ்சுக்கணும். அப்போ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது சார்ந்த விடயங்களில் வந்து ஸ்ரீலங்காவுக்கும் பிரான்சுக்குமான உடன்படிக்கை இருக்குது. அப்போ நான் சொன்ன இந்த உடன்படிக்கைகள் உங்களோட சொந்த நாடுகளுக்கும் பிரான்சுக்கும் இடையில இருக்கிறபடியால் அல்லது வேறு நாடுகள் என்றால் இப்படி உடன்படிக்கைகள் சர்வதேச உடன்படிக்கைகள் இருந்தால் அந்த வங்கி வந்து பிரெஞ்சு அரசாங்கத்தின் ஊடாக அந்த நாட்டு அரசாங்கத்தை தொடர்பு கொண்டு உங்களை கைது செய்து அல்லது உங்கள்கிட்ட என்ன மாதிரி வசூலிக்கலாம் என்று வசூலிக்க முடியும். அப்போ நீங்கள் நினைக்கலாம் என்னன்றது சாத்தியமாண்டு. நூறு வீதம் சாத்தியம். அது இப்பத்திய சூழலில் தொழில்நுட்பம் இவ்வளவு வளர்ந்திருக்கும் பொழுது நீங்கள் இங்கே விசாவோட வாழ்ந்த நபர் தானே, வந்த காலத்தில் இருந்து விசா இல்லாமல் நீங்கள் வாழவில்லை. உதாரணத்துக்கு நீங்கள் நீங்கள் சொல்கிற நான் உங்களை குற்றவாளி என்று சொல்லல, கேள்விக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த நபர் வந்து இங்கே வாழ்ந்தவர், அவருடைய அனைத்து தகவல்களும் இங்கே இருக்கும். அதாவது முதல்ல விசாக்கு கொடுக்கும் பொழுது ஊரில் இருந்து அட்ரஸ்லேருந்து அம்மா பேர்லேருந்து அப்பா பேர்லேருந்து எல்லாம் எல்லாமே இருக்கும். இது இவ்வளோத்தையும் அந்த நாட்டு இப்போ உதாரணத்துக்கு இலங்கை என்றால் இலங்கை அரசாங்கத்திட்ட பிரெஞ்சு அரசாங்கம் கொடுக்கும். அது மூலமாக இலங்கை அரசாங்க அதிகாரிகள் உங்களை தேடி வருவார்கள். பிறகு என்ன நடக்கும்னு உங்களுக்கு சாதாரணமாகவே தெரியும். இது மாதிரியான சம்பவங்கள் இப்பொழுது ஒரு பதினைந்து இருபது இருபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்பு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதிகமாக சில தமிழர்கள் இந்த குற்றவாளிகள் வந்து இங்கிலாந்து லண்டனில் வந்து இருந்து இந்த கிரெடிட் கார்டு மோசடிகளில் பல பில்லியன் யூரோக்கள் வந்து மோசடி செய்துட்டு இலங்கைக்கு தப்பி ஓடிட்டார்கள், இந்தியாவுக்கு தப்பி ஓடிட்டார்கள். அவ்வாறான நபர்கள் வந்து இங்கிலாந்து போலீசாரின் ஊடாக, சர்வதேச போலீசார் இன்டர்போலின் ஊடாக அப்படி பல பேரை பல நாடுகளில் இலங்கையில் கூட வந்து கைது செஞ்சு இலங்கை அரசாங்கமே பிடிச்சி கொடுத்த வரலாறுகளும் இருக்குது. அப்படியான சர்வதேச பல பில்லியன் பவுன்ஸுகள் குற்றம் செய்த குற்றவாளிகளை அப்பவே பிடிச்சவர்கள். அப்போ பலாயிரம் யூரோக்கள் என்றதே அது பெரிய ஒரு விஷயம். அது நீங்கள் வீட்டுக்கான இது மாதிரி இதுவும் வாங்கியிருந்தீங்கன்னா அது சரியான ஒரு பெறுமதியாக இருக்கும். அப்போ சொந்த நாடுகளுக்கு போனால் நாங்கள் இதிலிருந்து விடுபடலாம் என்று நினைக்க முடியாது. அப்போ சில நேரம் இப்படி ருணுவல் வந்து அதாவது புதுப்பிக்காட்டி இந்த சூழலில் வந்துட்டால் நீங்கள் என்ன செய்யலாம் என்றால் ஒரு சில தீர்வுகள் இருக்குது. அது என்ன தீர்வு என்றால், நீங்கள் ப்ரெஃபெக்சூர் அதாவது போலீஸில் போயிட்டு வந்து இந்த பிரான்ஸுக்கும் உங்களுக்கும் இடையான தாஷ்மோ அதாவது அந்த இணைப்பை காட்ட வேண்டும். அந்த கிரைசியம் அதாவது நான் பல வீடியோக்குள்ள சொன்ன மாதிரி பிரெஞ்சு மொழி தெரிஞ்சிருக்க வேண்டும், இந்த மக்களோடு நீங்கள் இணைந்திருக்க வேண்டும், அதாவது இந்த கலாச்சாரங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டும், பிரான்ஸோட நான் இணைப்பில் இருக்கிறேன்றதை அவர்களுக்கு ஆணித்தரமாக காட்ட வேண்டும். அப்போ அதில் சில உதாரணங்கள் நீங்கள் காட்டலாம். இப்போ நீங்கள் வீடுகள் வச்சுருந்தால் அந்த வீட்டினுடைய பத்திரங்களை கொண்டே காட்டலாம். உங்களுடைய குடும்ப உறவுகள் பெரும்பான்மையானவர்கள் இங்கே வாழ்ந்தால் அவர்களுடைய எல்லா டாக்குமெண்ட்டையும் கொண்டே காட்டலாம். எல்லாரும் இங்கே இருக்கிறோம், நான் அங்கே போய் என்ன செய்கிறது? அல்லது உங்களுக்கு உள்ள கடன்களை எல்லாத்தையும் கொண்டே காட்டி இவ்வளோ கடனும் இருக்குது, இப்போ நீங்கள் புதுப்பிக்காட்டி இந்த வீடுகள், உறவுகள், கடன்கள் இப்படி எந்த வாழ்க்கை இங்கே தான், அப்போ நான் இங்கே செட்டில் ஆகிட்டேன், அப்போ நீங்கள் புதுப்பிக்காட்டி இந்த அளவுத்தையும் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, தற்காலிகமாக வேணும் நீங்கள் புதுப்பிச்சு தாருங்க, நான் இவைகளை எல்லாத்தையும் இந்த பிரச்சனை எல்லாத்தையும் நான் தீர்க்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் தாங்கன்னு சொல்லி உங்களால் ஒரு தீர்வாக ப்ரிஃபெக்சூரில் கேட்க முடியும். ஆனால் அது எவ்வளவுக்கு சாத்தியம் என்று சொல்ல முடியாத காரணம் என்னென்றால், ஒரு ரோந்தேவு ஒரு சந்திப்பு ப்ரிஃபெக்சூரில் இப்போ எடுக்கிற என்றாலே பல மாதம், சில நேரம் ஒரு வருஷம் கூட செல்லுது. அப்போ நீங்கள் எவ்வளோ டாக்குமெண்ட்டையும் எடுத்து ப்ரிஃபெக்சூரில் ரோந்தேவு கேட்டு சந்திப்பு கேட்டு இதை கொண்டு கொடுத்து இனி ஒரு வக்கீல் மூலமாக போய் இது கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்கள் கூட ஆகலாம். அப்போ அந்த காலப்பகுதி வரைக்கும் நீங்கள் எப்படி இருக்க போறீங்க? சோம்பப்பியை விசா இல்லாமல் தான் இருக்க போறீங்க. இரண்டா புதுப்பிக்காம விட்டாங்களா? அப்போ அதுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் வந்துடும். இது ஒரு தீர்வாக நான் சொன்னேன். அப்போ இதுகளெல்லாம் வரக்கூடாதென்று நினைத்தால் தயவு செய்து பிரெஞ்சு அரசாங்கத்தின் சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி மொழிகளை படித்து பரீட்சைகளை செய்து டிப்ளோமோகளை முடித்து விசாக்களை முடியாமல் பார்த்து கொள்ளுங்க. இல்லாட்டி எங்கடா ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன புல பிடிப்போம், இவருக்கு விசாவை நிப்பாட்டுவோம் என்று தான் இப்பத்தைய பிரெஞ்சு அரசாங்கத்தின் சூழ்நிலையும் ப்ரிஃபெக்சூர் சூழ்நிலையும் இருக்கிறது. இவைகளெல்லாம் செய்யாமல் நீங்கள் நாட்டுக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. அப்புறம் நீங்கள் நீங்கள்னு சொல்கிறது நீங்கள் யாரும் தப்பாக நினைக்காதீங்க. உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், அந்த கிரெடி அந்த கடன் வாங்கிய நபர் நாட்டுக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கொள்ளுவோம். அந்த நபரை உடனடியாக வங்கி மூலமாக நடவடிக்கைகள் எடுக்கும் பொழுது, அதாவது பிரெஞ்சு அரசாங்கம் வந்து பிரான்சுக்கு இனி எப்பவுமே வராத மாதிரி ஒரு தடையை ஏற்படுத்தலாம். அதாவது அந்த நபரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றால், ஆனால் தொடர்பு கொள்றதுக்கு ஏதோ ஒரு வகையில் முயற்சி செய்து கொண்டு தான் இருப்பார்கள் அந்த நாட்டு அரசாங்கங்களின் ஊடாக. அதை விட பிரான்ஸ் வந்து அவரை தடை செய்யும், அதாவது தடை செய்யும் என்று சொல்லி உள்நுழைதலுக்கு தடை செய்யும், கைது செய்து கொண்டு வர்றதுக்குரிய அனுமதிகள் வழங்கப்பட்டு கிடக்கு. பிரான்ஸ் தடை செய்தால் அது ஐரோப்பிய யூனியனில் உள்ள எந்த நாட்டுக்கும் நீங்கள் போக முடியாது. அதாவது விசா கேட்கவும் முடியாது, எம்பசிக்கும் போக முடியாது. முந்தி காலத்தில் வந்து ஒரு ஐரோப்பிய நாடு வந்து ஒரு விசாவை வந்து நிராகரித்தாலோ தடை என்றால் அவர் ஐரோப்பிய யூனியனில் உள்ள ஐரோப்பிய கூட்டமைப்பில் உள்ள எந்த நாட்டுக்கும் போக முடியாது. ஆனால் இப்போ ஏனைய உதாரணத்துக்கு கனடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கும் கூட போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்ததாக நான் அண்மையில் அறிய தருகிறேன். அதாவது ஒரு சர்வதேச நாட்டோட ஒரு வல்லரசு நாட்டோட ஏதாவது பிரச்சனைகள் ஒரு நபர் வச்சிருந்தார் என்றால் அது அவருக்கு தன் சொந்த நாட்டை விட்டு வெளிக்கிறாத வகையில் அதிகமான சிக்கல்களை அவருக்கு ஏற்படுத்தும். இப்பவும் சரி, இனி வர்ற காலத்திலும் சரி என்று அவ்வளவு தொழில்நுட்பம் வளர்ந்துட்டுது. அந்த நபர் கை அடையாளத்தை வச்சாலோ பேரை கொடுத்தாலோ பிறந்த தேதி ஆண்டு மாதத்தை கொடுத்தாலோ அவருடைய முழு ஜாதகமும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறபடியால் இவருக்கு எதிர்காலத்தில் எக்கச்சக்கமான தடைகளும் அந்த நபருக்கு ஏற்படும், சரியான பிரச்சனைகளும் ஏற்படும். சரி, அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இந்த இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவ்வளவு மாதிரி லைக் பண்ணி விடுங்க. இதுவரை கிஷோர் டிவி என்ற என்னுடைய யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நிறைய பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்குறீங்க, லைக் பண்ணுறது மிக மிக குறைவு. அப்போ இந்த வீடியோ சம்பந்தமாக இது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. நிறைய மக்களுக்கு சந்தேகங்களை தீர்த்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை நான் எதிர்பார்க்கிறேன், ஆதரவையும் எதிர்பார்க்கிறேன். கொமெண்ட்ஸ் வழியாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து விடுங்க. வேறும் எதுவும் இது சார்ந்து இது மாதிரியான சந்தேகங்கள் இருந்தால் கொமெண்ட்ஸில் தெரிவித்து விடுங்க. நான் நேரம் கிடைக்கும் பொழுது இதே மாதிரியாக உங்களுக்கு வீடியோக்கள் செய்து நான் வெளியிடுவேன். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். அதுவரை கிஷோ டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.